தன்னுடைய கண்களை அங்கே என்ன செய்தார்? கொண்டு சென்றார். நாம் வாசிக்கிறோம் சங்கீதம் 14ஆம் சங்கீதம் வாசிங்க, 5ஆம் வசனம். சங்கீதம் 15:5, சாரி 14:5.
அங்கே அவர்கள் மிகவும் பயந்தார்கள். தேவன் நீதிமான்களுடைய சந்ததியோடு இருக்கிறாரே.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். நீதிமான், தேவன் நீதிமானுடைய சந்ததியோட என்ன செய்கிறார்?
இருக்கிறார்.
இருக்கிறார். கவனிங்க, தேவநாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் நீதிமான்களுடைய சந்ததியை ஆண்டவர் என்ன செய்வதில்லை? கைவிடுவதே இல்லை. தேவநாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. நீ ஆண்டவருக்காக உன்னை பக்தி வைராக்கியமாய் ஜீவிப்பதற்கு உன்னை அர்ப்பணித்து விட்டாயா? ஆண்டவருக்காக பல காரியங்களை தியாகம் செய்திருக்கிறாயா? இந்த உலகத்தில் இது வேண்டாம், ஆண்டவருக்காக இதை விட்டுவிட்டேன் என்று சொல்லி உன் வாழ்க்கையில் எதெல்லாம் ஆண்டவருக்காக ஒரு குப்பையை போல தூக்கி போடுகிறாயோ, கர்த்தர் உன்னை என்ன செய்கிறார்? நினைக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளை, என்னுடைய குணத்தை நான் மாற்றிக்கொண்டேன். ஒரு காலத்தில் என்னை பற்றி பல காரியங்களை சொல்லுவார்கள். நான் போன பிற்பாடு என் முதுகுக்கு பின்பாக என்னை குறித்து தவறான காரியங்களை பேசுவார்கள். ஆனால் பல குணாதிசயங்கள் என் வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே வந்த பிற்பாடு என் குணங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது, என் குடும்பம் மாற்றப்பட்டிருக்கிறது, என் வாழ்க்கையே மாறியிருக்கிறது என்று சொல்லி சொல்லுகிறவர்கள் மட்டும் கரங்களை உயர்த்தி, ஆண்டவர் எனக்கு இப்படிப்பட்ட அனுபவங்களை கொடுத்திருக்கிறார், என் வாழ்க்கை அநேக காரியங்கள் மாறிவிட்டது, என் குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய ஆவிக்குரிய மாற்றத்தை இயேசு கிறிஸ்து எனக்கு தந்திருக்கிறார். உடைய கரங்களை உயர்த்துங்க, கரங்களை உயர்த்துங்க, கரங்களை உயர்த்தி உண்மையாய் ஆண்டவர் உடைய குடும்பத்திற்குள் இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே வந்ததற்கு பிற்பாடு நிறைய மாற்றங்கள் என் குடும்பத்திற்குள்ளாக எனக்குள்ளாக கர்த்தர் உருவாக்கி வைத்திருக்கிறார் என்று விசுவாசிக்கிறவங்க, உணர்கிறவர்கள் மாத்திரம் சத்தமாய் அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்கள், பொல்லாத சுபாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்கள், பல சாபத்தின் வல்லமையிலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்கள். இயேசு கிறிஸ்து தான் அதை நமக்கு தந்தார். தம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் நம்மை மீட்ட பொழுது கர்த்தர் இந்த அனுபவத்தை தந்தார். தேவ நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இங்கே நாம் கவனிக்கிறோம் பாருங்க, என்ன எழுதப்பட்டிருக்கிறது? தேவன் நீதிமானுடைய சந்ததியோட என்ன செய்கிறார்?
இருக்கிறார்.
இருக்கிறார். கவனிங்க, கவனிங்க. கர்த்தர் நீதிமானுடைய சந்ததியை என்ன செய்வதில்லை?
கைவிடுவதில்லை.
கைவிடுவதில்லை. நீதிமானுடைய சந்ததியை கர்த்தர் காப்பாற்றுகிறார். நீதிமானுடைய சந்ததி தேவனுடைய சமூகத்திலே நினைவு கூறப்படுகிறது.
நீங்க ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியமாய் நீங்கள் இருக்கிறீர்களா? உண்மையா இருக்கிறீங்களா? உத்தமமாய் வாழ்வதற்கு உங்களை அர்ப்பணித்திருக்கிறீங்களா? உங்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் கைவிடவே மாட்டார். உங்களுடைய சந்ததியை கர்த்தர் கைவிட மாட்டார். உங்களுடைய சந்ததி தலை தோங்கும். அதனால் தான் நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அநேகர் இந்த நாட்களிலே தன்னுடைய சந்ததியை குறித்து கவலைப்படுகிறார்கள், தன்னுடைய சந்ததிக்காக ஏங்குகிறார்கள். ஐயோ, என் சந்ததி எவ்வனமாய் இருக்குமோ தெரியவில்லையே என்று சொல்லி கலங்குகிறவர்கள் உண்டு. தேவனுக்காக பக்தி வைராக்கியமாய் வாழ்ந்தவர்கள், கர்த்தருக்காக பல தியாகங்களை செய்தவர்கள், பல அர்ப்பணிப்பை அவர்களுடைய வாழ்க்கையிலே செய்தவர்கள், ஆண்டவருக்காக பல காரியங்களிலே அவர்கள் தங்களை தியாகம் செய்தவர்கள், தங்களை ஒரு தியாகியாக ஆண்டவருக்காக அர்ப்பணித்தவர்கள், தங்களுடைய பொருளினாலும் தங்களுடைய பணத்தினாலும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தங்களுடைய வாழ்க்கையில எவ்வளோ காரியங்களை தேவனுக்காக விட்டவர்கள், ஆண்டவருக்காக பல காரியங்களை செய்தவர்கள், பல நற்கிரியைகளை செய்தவர்கள், ஆண்டவருக்காக உண்மையாய் வாழ்ந்தவர்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, தேவன் நீதிமானுடைய சந்ததியோடு என்ன செய்கிறார்? இருக்கிறார். எல்லாரும் கண்களை மூடி, ஆண்டவரே உன் இருதயத்திலே கையை வைத்து என் சந்ததியை நீங்க விட்டுவிட மாட்டீங்க ஆண்டவரே. சத்தமாய் சொல்லுங்க, வாயை திறந்து சத்தமாய் சொல்லுங்க. வசனம் தான் உங்களை பலப்படுத்தும், வசனம் தான் உன் குடும்பத்தை காப்பாற்றும், வசனம் தான் உன் பிள்ளைகள் மேல் வெளிப்படும். சத்தமாய் சொல்லுங்க, சத்தமாய் சொல்லுங்க. ஆண்டவரே, என் சந்ததியோட நீ இருக்கிறீர் அப்பா, என் சந்ததியை நீர் காப்பாற்றுவீர் ஆண்டவரே, என் சந்ததியை நீர் கைவிட மாட்டீர் ஆண்டவரே, என் சந்ததி தேவனே. சத்தமாய் சொல்லுங்க, தேவனே சொல்லுங்க, தேவனே நீதிமானுடைய சந்ததியோடே நீர் இருக்கிறீர் ஐயா, என் சந்ததியோடே நீர் இருப்பீர், என் சந்ததியை காப்பாற்றுவீர், என் சந்ததிகளுக்கு நீர் செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் நீர் செய்வீர். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய பிள்ளைகளை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று கர்த்தர் என்ன செய்கிறார் சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய சந்ததியை கர்த்தர் என்ன செய்கிறார் நினைக்கிறார். நான் வாசிக்கிற வண்ணமாக, தேவ நீதிமானுடைய சந்ததியோடே அவர் இருக்கிறாரே. தேவநாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. தேவ பிள்ளைகளுடைய பிள்ளைகளை ஆண்டவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறார். உங்களுடைய பிள்ளைகளை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வசனத்தை நம்புங்க, வசனத்தை விசுவாசிங்க. நீதிமானுடைய சந்ததியோட கர்த்தர் இருக்கிறாரே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய சந்ததி குறித்து கவலைப்படாமல் நம்முடைய சந்ததியை தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போமாக. கர்த்தர் தம்முடைய சந்ததியை அவர் ஆச்சரியமாய் நடத்துவார். தேவநாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. அநேகர் என்ன செய்கிறார்கள்? சந்ததிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் உங்களுடைய கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த நிமிஷம் உங்களுக்கு ஒரு அற்புதத்தின் வேளையாக காணப்பட போகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளையே, என் சந்ததி இதோடு நின்று போய்விடுமோ என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உன் சந்ததியை கர்த்தர் பார்க்கிறார். அன்றைக்கு ஆபிரகாம் வெறுமையாய் நின்ற பொழுது கர்த்தர் சொன்னார், உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும். அதை விசுவாசித்த பொழுது கர்த்தர் அதை நீதியாக எண்ணினார். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையை, இந்த நிமிஷம் உனக்கு ஒரு அற்புதத்தின் நேரம். இந்த செய்தியை கேட்கிற நேரம், இந்த தூதை தேவன் பரலோகத்திலிருந்து பேசுகிற இந்த தூதி நேரத்திலே கர்த்தர் உனக்கு ஒரு அற்புதம் செய்கிறார். உன் சந்ததியை நீ காண்பாய். உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டதாக காணப்படும். உன் சந்ததியை குறித்து நீ கவலைப்படாதே, உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். நீதிமானுடைய சந்ததியை கர்த்தர் நினைக்கிறாரே. நீதிமானுடைய சந்ததி ஒருபோது மறக்கப்படுவதில்லை. தேவனுக்காக உத்தமமாய் பக்தி வைராக்கியத்தோடு வாழ்கிறவருடைய சந்ததியை கர்த்தர் நினைக்கிறாரே. அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் சந்ததியை நீ காண்பாய், உன் சந்ததியின் சந்ததியை நீ பார்ப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. 128ஆம் சங்கீதத்திலே நான் வாசிக்கும் பொழுது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. நான் வாசிக்கிறோம். 128ஆம் சங்கீதத்திலே நான் வாசிக்கும் பொழுது அங்கே எழுதப்பட்ட அந்த வசனத்தை நான் வாசிப்போம். 6ஆம் வசனம்.
நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும்
நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும்
இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய்.
இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தை காண்பாய். விசுவாசிங்க, நம்புங்க, தேவன் அதை செய்ய வல்லவராக இருக்கிறார். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க வாழ்க்கையில வருத்தப்படாதீங்க. என் சந்ததி நின்று போய் விடுமோ என்று நினைக்காதீங்க. கர்த்தர் உன் சந்ததியை கொண்டு வருவார். உன் சந்ததியை நீ பார்ப்பாய். ஆண்டவருடைய வார்த்தை பொய்யாய் போவதில்லை, அது சத்தியமானது, அது புடமிடப்பட்டது. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இங்கு எழுதப்பட்ட இந்த வார்த்தை இது பொய்யான வார்த்தை அல்ல, இது சத்தியமான வார்த்தை. அருமையான தேவனுடைய பிள்ளை, இங்கே வாசிக்கிறோம், நீ உன் பிள்ளைகளின் பிள்ளையையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய்.
சமாதானத்தை.
தேவனுடைய வசனம் உன் வாழ்க்கையில நிச்சயமாய் கிரியை செய்யும். தேவனுடைய வசனத்தின்படி கர்த்தர் இந்த வேளையிலே உனக்கு அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளையே, உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை நீ காண்பாய். உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய். கர்த்தர் பொய் சொல்லுகிறவர் அல்ல. உன்னை ஏமாற்றக்கூடிய, உன்னை மனமடைவு செய்யக்கூடிய பல வல்லமைகள் இந்த உலகத்திலே கிரியை செய்யலாம்.
உன்னை சோர்வடைய பண்ணலாம். பல மனிதர்கள் உன் உள்ளத்தை உடைக்கலாம். உன்னை சந்தேகத்திற்குள்ளாக, குழப்பத்திற்குள்ளாக மனிதர்கள் கொண்டு செல்லலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை நம்பு, அவருடைய வார்த்தையை உறுதியாய் பற்றிக்கொள். இயேசுவே, நீர் இப்படி சொல்லி இருக்கிறீரே, என் தேவனே, என்னை ரட்சித்தவரே, என்னை நீதிமானாய் மாற்றினவரே, என்னை பரிசுத்தவானாய் பரிசுத்தவாட்டியாய் மாற்றினவரே, நீர் இப்படி சொல்லி இருக்கிறீரே இயேசுவே, இது என் வாழ்க்கையில நடக்கும், என் வாழ்க்கையில இந்த காரியங்கள் நடக்கும். வாசிங்க சத்தமா இந்த வசனத்தை வாசிங்க திரும்ப.
நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும்
நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும்
இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய்.
இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். அருமையான தேவ பிள்ளையே, இந்த வார்த்தை சத்தியமானது. கர்த்தர் இதை உன் வாழ்க்கையில நிறைவேற்றுவார். உன் சந்ததியை கர்த்தர் கைவிட மாட்டார். உன் சந்ததி தேவனுடைய சமூகத்திலே காணப்படும். தேவநாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. அதனால்தான் நாம் இங்கே வாசித்தது போல தேவ நீதிமானின் சந்ததியோடே இருக்கிறாரே. தேவநாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. நீதிமான்கள் தேவனுடைய சமூகத்திலே நினைவு கூறப்படுகிறார்கள். அவருடைய வழிகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவருடைய உபத்திரவங்களை கர்த்தர் மாற்றுகிறார். அவருடைய துன்பங்களை கர்த்தர் மாற்றுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவருக்காக நீ செய்த தியாகங்களை அவர் அறிந்திருக்கிறார். ஆண்டவருக்காக உன்னை மாற்றிக்கொண்ட உன்னுடைய குணாதிசயங்கள் அதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உன்னுடைய குடும்ப சூழ்நிலையை நீ பாராதபடி ஆண்டவருக்காக நீ வாழ்கிற அந்த அனுபவங்களை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். எப்பொழுதும் இயேசுவே இயேசுவே என்று 24 நேரமும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற அந்த சத்தம் தேவனுடைய சமூகத்தில் எட்டி கொண்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் வாழ்க்கையிலே தேவன் உன்னை கைவிட மாட்டார். இந்த வசனம் நிச்சயமாக 128ஆம் சங்கீதத்தினுடைய 6ஆம் வசனத்தை எப்பொழுதும் நினைவு கூறுவாயாக. நீ உன் பிள்ளைகளின் பிள்ளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய்.
இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தை.
தேவநாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. அருமையான தேவனுடைய பிள்ளை, அதனால் கர்த்தர் உன் சந்ததியை விட்டு விடுவாரோ என்று பயப்பட வேண்டாம். உன் சந்ததியை காண்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் சந்ததி நின்று போய் விடுமோ என்று பயப்பட்டு கொண்டிருக்கிறாயோ, கர்த்தர் உன் சந்ததியை காண்பாய். உன் சந்ததி தேவனுடைய சமூகத்திலே காணப்படும் என்று என்ன செய்கிறார் கர்த்தர் சொல்லி இருக்கிறார். உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் நீ காண்பாய்.
இந்த நாட்களே நான் உடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறாயோ? அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த மாதம் உனக்கு அற்புதம் நடக்கும். இந்த மாதம் உன் வாழ்க்கையில உன் கண்ணீர் துடைக்கப்படும். உன் நிலைமையை தேவன் மாற்றுவார். உன் சந்ததியை நீ நினைக்கிறாயோ இல்லையோ, கர்த்தர் அனுதினமும் உன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறார். உன் சந்ததியை கர்த்தர் பிறப்பிக்க பண்ணுவார். உன் சந்ததி இல்லாமல் போவதில்லை. உனக்கு உண்டாகும் தேவனுடைய வார்த்தை சத்தியமானது. உன் சந்ததியை குறித்து தேவ பிள்ளையே கவலைப்படாதே. தேவநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் தொடர்ந்து நாம் வாசிக்கும் பொழுது அருமையான தேவனுடைய பிள்ளையே, வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். வாசிங்க சங்கீதம் 37, சங்கீதம் 37 25ஆம் வசனம். 37:25.
நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதுள்ளவனும் ஆனேன்.
நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதுள்ளவனும் ஆனேன், ஆனாலும்
ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும்
நீதிமான் கைவிடப்பட்டதையும்
அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிகிறதையும் நான் காணவில்லை.
அவன் சந்ததி அப்பத்திற்கு இறந்து திரிந்ததையும் நான் காணவில்லை. எப்படி உன் சந்ததியை கர்த்தர் மறந்து விடுவார்? எப்படி நீதிமானுடைய சந்ததி கைவிடப்பட்டதான நிலைமையிலே காணப்படும்? அருமையான தேவனுடைய பிள்ளையை திரும்ப வாசிங்க அந்த வசனத்தை. நான் இளைஞனாயிருந்தேன்,
முதிர் வயதுள்ளவனும் ஆனேன்.
ஆம், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும்.
ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிகிறதையும் நான் காணவில்லை.
தேவநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீதிமானுடைய சந்ததி அப்பத்திற்கு இறந்து திரிவதில்லை. நீதிமானுடைய சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நீதிமானுடைய சந்ததி ஓங்கி வளரும். நீதிமானுடைய சந்ததி செழித்து பூத்து குலுங்கும். நீதிமானுடைய சந்ததியை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நினைக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளையை நாம் எல்லாரும் முழங்கால் படியிடுவோம். நாம் எல்லாரும் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, என் பிள்ளைகளின் பிள்ளைகளை நான் காண்பேன். ஆண்டவரே, நீங்க பயந்து கொண்டிருக்கீங்க. என் பிள்ளைகள், என் சந்ததி இதோடு நின்று போய் விடுமோ என்று சொல்லி நீங்க பயப்படுறீங்க. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை நீ காண்பாய், உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை நீ காண்பாய். அதுவரைக்கும் நீ மரித்து போவதில்லை.
உன் சந்ததியை நீ கண்டு கொண்டே இருப்பாய். தேவன் உனக்கு நல்ல தீர்க்காயுசை கொடுப்பார். உன் சந்ததியை உன் கண்கள் காணும். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீதிமானுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி. அவைகள் அப்பத்துக்கு இறந்து தெரிய மாட்டார்கள். அப்பத்துக்கு அவர்கள் இறந்து தெரிய மாட்டார்கள். உன் சந்ததியை தேவன் ஆசீர்வதித்துக் கொண்டே இருப்பார். உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டதாக காணப்படும். நீதிமான்கள் என்று சொல்லப்படுகிற தேவ பிள்ளையே, உன் பிள்ளைகளை குறித்து நீ கவலைப்படாதே. உன் சந்ததியை கர்த்தர் நினைக்கிறார். உன் சந்ததியை கர்த்தர் காப்பாற்ற நினைக்கிறார். உன் சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதிக்க நினைக்கிறார். உன் சந்ததியின் சந்ததியை நீ காண்பாய் என்று கர்த்தர் உனக்கு சொல்லி அனுப்புகிறார். நீதிமானுடைய கூடாரம் ஆசீர்வதிக்கப்பட்ட கூடாரம். அங்கே கர்த்தர் அந்த தேவனுடைய பிள்ளைகளுக்காக பராக்கிரமம் செய்கிறார். அதுதான் இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தம். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்தை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் வைராக்கியமாய் பிடித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரே, இப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை நீர் எனக்கு சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, நீதிமானுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. கர்த்தருடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். தேவ பிள்ளையே, இந்த உலகத்திலே நீ எதை விட்டு விட்டாலும் சரி, கர்த்தரை விட்டு விடாதே. இயேசு ராஜாவை விட்டு விடாதே. அவருடைய சமூகத்தை விட்டு விடாதே. உன்னை மாத்திரமல்ல, உன் சந்ததியை குறித்தும் தேவனுக்கு அக்கறை உண்டு. உன் சந்ததியினுடைய சந்ததிக்கு தேவன் ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார். நீ வர வர விருத்தி அடைய வேண்டும். நீ வர வர ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நீ வர வர ஆசீர்வதிக்கப்பட்டவனாக மாற வேண்டும். ஆசீர்வதிக்கப்பட்டவளாய் மாற வேண்டும். அதனால் தேவ பிள்ளைகள் உடைய சந்ததிகளை குறித்து கவலைப்படாமல் ஆண்டவருடைய வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய வாழ்க்கையிலே தேவன் உங்களை நிச்சயமாக அற்புத சாட்சியாய் மாற்றுவார். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். உங்களுடைய சந்ததியை கைவிட மாட்டார். உங்களுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டதாய் மாறும். தேவன் உங்களுடைய அந்நிய கண்கள் அல்ல, உங்களுடைய கண்களே உங்களுடைய சந்ததியை காணும்படியாக இந்த ரட்சிப்பை என் கண்கள் கண்டது என்று சொல்லத்தக்கதாக கர்த்தர் உங்களுக்கு செய்வார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த மாதம் உன்னுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தின் மாதம் என்பதை விசுவாசித்துக் கொள்வாயாக. இந்த 7வது மாதம் வாழ்க்கையிலே பரிபூரணமான மாதம், பரிபூர்ணமான நன்மைகள், பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை தேவன் கட்டளையிடுவாராக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நீர் என்னோடு இருக்கும் போது என்னாலும்
இருக்கும் போது நானும் வெற்றி வெற்றியே, நீர் என்னோடு இருக்கும் நாளும் வெற்றி வெற்றியே, தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே.